நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் P H S A A Y N P H S குடும்ப அட்டையில் பெயர் உள்ள நபர் அனைவருக்கும் புதிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் என்ன வகையான பணிகளை செய்து முடிக்க வேண்டும், அதற்கான நிபந்தனைகள் ஏதும் உள்ளதா, அதற்கான கடைசி வாய்ப்பு ஏதேனும் வழங்கப்பட்டுள்ளதா, அல்லது வழங்கக்கூடிய சலுகைகளில் ஏதேனும் மாற்றங்கள் இருக்குமா என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். பொதுமக்கள் அனைவருக்கும் ரேஷன் கடையில் அரிசி, கோதுமை போன்ற பொருட்கள் இலவசமாகவும், சர்க்கரை, துவரம்பருப்பு, சமையல் எண்ணெய் போன்ற பொருட்களும் குறைந்த விலையில் வழங்கப்படுவது மட்டுமின்றி மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் ரேஷன் அட்டை அடிப்படையில் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்தியோதயா ரேஷன் கார்டுகள் என்பவை பயனாளிகளுக்கு வழங்கப்படும் அடையாள அட்டையாகும். இந்த அந்தியோதயா அன்ன யோசனா A A Y ration கார்டுகள் அரசாங்கத்தால் அந்தியோதயா குடும்பங்களுக்காக அடையாளம் காணப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குடும்பத்திற்கு மாதம் ஒன்றிற்கு முப்பத்தி ஐந்து கிலோ உணவு தானியங்கள் பெற உரிமை உண்டு. வறுமை கோட்டிற்கு கீழ் கீழ் உள்ள குடும்பங்களுக்கு அந்தியோதயா ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழக ரேஷன் கடைகளிலும் முன்னுரிமையுள்ள முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அரிசி வழங்கப்படுகிறது. மொத்தம் பதினெட்டு புள்ளி ஆறு ஒன்று லட்சம் அந்தியோதயா ரேஷன் கார்டுகளும் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஆறு ஆறு லட்சம் முன்னுரிமை கார்டுகளும் உள்ளன. எனவே மத்திய அரசு அரிசி, மாநில அரசு அரிசி என தனித்தனியாக பிரித்து ரசீது பதிவு செய்யப்படுகிறது. அந்தியோதயா பிரிவில் கார்டுக்கு மாதம் முப்பத்தி ஐந்து கிலோ அரிசியும் முன்னுரிமை பிரிவு கார்டில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் தலா ஐந்து கிலோ அரிசியும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த அரிசியை தமிழகத்திற்கு மத்திய அரசு இலவசமாக வழங்குகிறது. அந்தியோதா அந்தியோதயா கார்டுகளில் அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு ஏழு லட்சம் பேரும் முன்னுரிமை கார்டுகளில் இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி பேரும் தற்போது உறுப்பினர்களாக உள்ளனர். அவர்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க மத்திய அரசு தற்போது புதிய உத்தரவையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் முன்னுரிமை அந்தியோதயா கார்டில் உள்ள ஒவ்வொரு நபரின் விரல் ரேகையும் பதிவு செய்ய ஆதார் வாயிலாக உறுதி செய்யப்படுகிறது. இதுவரை அறுபத்தி ஆறு சதவீதம் பேரின் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டிருப்பதாகவும் மீதமுள்ள பயனாளிகளின் விரல் ரேகை பெறும் பணிகளை வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் முடிக்குமாறு ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உணவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. கைவிரல் ரேகை சரிபார்ப்பு பணியை பயனாளிகளுக்கு எவ்வித இடையூறுகளும் இல்லாமலும் குழப்பங்கள் ஏதும் இல்லாமலும் முடிக்க நியாய விலைக்கடை பணியாளர்களை அறிவுறுத்துமாறும் அப்பணிகளை மேற்பார்வையிட சம்பந்தப்பட்ட அலுவலர்களை அறிவுறுத்துமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் நகல் ரேஷன் கடைகளிலும் உயர் அதிகாரிகளுக்கும் அனைத்து மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலமாக ரேஷன் அட்டை பதிவு வந்து கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டையில் வந்து குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ரேஷன் கடையில் தங்களது பதிவை உறுதி செய்ய வேண்டும். தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த உறுதி செய்வதை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தங்களுக்கு நேரம் கிடைக்கும் வகையில் அந் எப்பொழுது அதாவது ஒவ்வொரு மாதமும் ரேஷன் பொருட்கள் வாங்கும் சமயத்தில் அவர்கள் பதிவு பதிவு செய்து கொள்ளலாம் என சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் முதியவர்களுக்கும் வீடுகளுக்கு சென்று தங்களது கைரேகை பதிவை உறுதி செய்யும் வகையில் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.